Thuraiyur அருகே பூனாட்சி கிராம அரசு பள்ளியில் ஆசிரியர்கள் தினமும் முறையாக வருவதில்லை என மாணவ மாணவிகள் பெற்றோர்கள் புகார். திருச்சி மாவட்டம் துறையூர் அருகே உள்ள பச்சைமலை கோம்பை ஊராட்சிக்கு உட்பட்ட பச்சைமலை அடிவாரத்தைச் சேர்ந்த கிராமம் பூனாட்சி. இந்த கிராமத்தில் சுமார் 100க்கும் மேற்பட்ட மலைவாழ் மக்கள் குடும்பமாக வசித்து வருகிறார்கள். இக்கிராமத்தில் இயங்கும் ஊராட்சி ஒன்றிய துவக்கப் பள்ளிக்கு முறையாக ஆசிரியர்கள் வருவதில்லை என பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். இங்குள்ள ஊராட்சி ஒன்றிய துவக்க பள்ளிக்கு தலைமை ஆசிரியர் ஒருவர், இடைநிலை ஆசிரியர் ஒருவர் என 2 ஆசிரியர்கள் உள்ளனர். இந்நிலையில் தலைமை ஆசிரியர் பணிக்கு வந்து 4 மாதங்களுக்கு மேல் ஆவதாக கூறப்படுகிறது. தற்போது இடைநிலை ஆசிரியர் தருமர் என்பவர் மட்டும் பணிபுரிந்து வருகிறார். அந்த ஆசிரியரும் முறையாக பள்ளிக்கு வருவதில்லை என கூறப்படுகிறது. வாரத்திற்கு 2 நாட்கள் அல்லது 3 நாட்கள் மட்டும் வருவதாகவும், அப்படியே வந்தாலும் பாதி நேரத்திலேயே பள்ளியை மூடிவிட்டு அவர் புறப்பட்டு சென்று விடுவதாகவும் அப்பகுதி பொதுமக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். விடுப்பு அல்லது பெர்மிஷன் தேவைப்பட்டால் உயர் அதிகாரிகளுக்கு தகவல் கொடுக்க வேண்டும் என்ற விதியிருந்தும் அதை யாரும் முறையாக பின்பற்றவில்லை என தெரிகிறது. தற்போது பள்ளியில் 11 மாணவர்கள் மட்டுமே பயின்று வருகின்றனர். மலைவாழ் மக்களுக்கென அரசு பல சலுகைகளை வழங்கி அவர்களுக்கு உதவி வரும் நிலையில் அரசால் நியமிக்கப்படும் ஆசிரியர் போன்ற ஊழியர்கள் முறையாக பணிபுரியாததால் தாங்கள் அதிகமாக பாதிக்கப்படுவதாக இப்பகுதி பெற்றோர்கள் இன்று காலை 8 மணிக்கு வருத்தத்தோடு தெரிவித்தனர். உயர் அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுத்து குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதுகாத்திட உறுதி செய்ய வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருச்சி விமான நிலையத்தில் 94,53,185 ரூபாய் மதிப்புள்ள தங்கம் பறிமுதல். திருச்சிராப்பள்ளி சர்வதேச விமான நிலையத்தில் இன்று காலை கோலாலம்பூரிலிருந்து திருச்சி வந்த ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானத்தில் பயணம் செய்த பயணிகளை விமான நிலைய வான் நுண்ணறிவு பிரிவு சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனை செய்தனர். அப்போது பயணி ஒருவர் தங்கத்தை தனது உடலில் மறைத்து வைத்து கடத்தி வந்தது தெரியவந்தது. இதனையடுத்து சுங்கத்துறை அதிகாரிகள் அவரிடமிருந்து ரூபாய் 94,53,185 மதிப்புள்ள 1141 கிராம் தங்கத்தை பறிமுதல் செய்து அவரிடம் தொடர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதுகுறித்த தகவலை இன்று மதியம் 12 மணிக்கு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி மைய அலுவலகத்தில் சுதந்திர போராட்ட தியாகிகள் நினைவு கூறும் வகையில் தீண்டாமை ஒழிப்பு தினம் கடைபிடிக்கப்பட்டது. தீண்டாமை ஒழிப்பு தின உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடந்தது. துணை மேயர் திவ்யா தலைமையில் ஆணையர் சரவணன் முன்னிலையில் காலை 11 மணிக்கு உறுதிமொழியை படிக்க அனைத்து அலுவலர்களும் பணியாளர்களும் திரும்ப படித்து எடுத்துக் கொண்டனர். முன்னதாக இந்திய தேசத்தின் சுதந்திரத்திற்காக பாடுபட்டு உயிர் நீத்த தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக 2 நிமிட மௌன அஞ்சலி செலுத்தினார்கள். இந்நிகழ்வில் நகர பொறியாளர் சிவபாதம், செயற்பொறியாளர் பாலசுப்ரமணியன் மற்றும் மாநகராட்சி அலுவலர்கள், பணியாளர்கள் கலந்து கொண்டனர். சாரணர் விழாவை முன்னிட்டு மணப்பாறை போத்தமேட்டுப்பட்டி நேரு சிலை அருகில் தேசிய ஒற்றுமை பேரணி நடந்தது. பள்ளி கல்வித்துறை அமைச்சர், தமிழ்நாடு பாரத சாரண சாரணியர் இயக்க தலைவருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் பாரத சாரண சாரணியர் இயக்க வைரவிழா மற்றும் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் நூற்றாண்டு நினைவு பெருந்திரளணி விழா நிகழ்வின் ஒரு பகுதியாக திருச்சி மாவட்டம் மணப்பாறை போத்தமேட்டுப்பட்டி நேரு சிலை அருகில் 24 மாநிலங்கள் மற்றும் 4 நாடுகளைச் சார்ந்த சாரண சாரணியர் பங்கேற்ற தேசிய ஒற்றுமை பேரணியை இன்று மாலை 6 மணிக்கு கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இப்பேரணியில் சாரண சாரணியர் தங்களது மாநிலங்களின் கலாச்சார உடையை அணிந்து பேண்டு வாத்தியம் இசை முழங்க கோஷங்களை எழுப்பியவாறு ஆர்வத்துடன் பங்கேற்றனர். இப்பேரணி மணப்பாறை நகர முக்கிய வீதிகள் வழியாக பேருந்து நிலையம், ரயில் நிலையம், பைபாஸ் சாலை வழியாக கலைஞர் சிலை அருகில் நிறைவடைந்தது. இந்நிகழ்வில் சமூக நலத்துறை அரசு செயலாளர் ஜெயஸ்ரீ முரளிதரன், பள்ளி கல்வித்துறை அரசு செயலாளர் மதுமதி, இயக்குனர் தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழக முனைவர் சங்கர், மாநில முதன்மை பேராணையர் பாரத சாரண சாரணியர் இயக்க பெருந்திரளணி பொறுப்பாளர் அறிவொளி, சாரண சாரணியர் இயக்க நிர்வாகிகள், பள்ளி கல்வித்துறை அலுவலர்கள், ஆசிரிய பெருமக்கள், மாணவ மாணவிகள், அரசு துறை உயர் அலுவலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருச்சி காந்தி மார்க்கெட்டில் மயங்கி விழுந்த மூதாட்டி உயிரிழப்பு. காந்தி மார்க்கெட் போலீசார் விசாரணை. திருச்சி பெரியார் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் கர்ணன், வயது 54. இவர் அவரது தாய் பாப்பாத்தி, வயது 76. தனது தாய் பாப்பாத்தியுடன் காந்தி மார்க்கெட் பகுதிக்கு காய்கறி வாங்குவதற்காக வந்துள்ளார். பின்னர் பாப்பாத்தி சந்தையின் உள்ளே சென்றுள்ளார். அப்போது திடீரென பாப்பாத்தி மயங்கி விழுந்துள்ளார். அங்கிருந்தவர்கள் உதவியுடன் உடனடியாக அவரை மீட்டு திருச்சி அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். ஆனால் அவர் இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து கர்ணன் கொடுத்த புகாரின் அடிப்படையில் காந்தி மார்க்கெட் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருவதாக போலீசார் இன்று காலை 10 மணிக்கு தகவல் தெரிவித்தனர்.